ஹாய், ஹலோ, வணக்கங்க. எங்க அம்மா வந்து மீன் கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு என்னெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்ன பழமா?
இது ரசகலி.
ரசகலி பழம், அப்புறம் சிங்கம் பழம்.
சிங்கம்பழம்.
எல்லாம் நல்லா பழுத்துட்டு பார்த்துடுங்க. ஓ பிள்ளைக எங்கிட்ட சூடகன்னு அப்புறம் தெரியல. இவ்வளோ பழமே இவ்வளோ ரூபாயோ?
மொத்தம் 20 ரூபா.
மொத்தம் 20 ரூபாய. அழுகுன பழத்தெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான்னு இப்போ கமெண்ட்ல சொல்லுவாங்க.
அதுதான் சத்து.
ஆனா மோஸ்ட்லி வந்து பழம் நல்லா கருத்ததுக்கு அப்புறம் தான் நல்ல டேஸ்டா இருக்கும் பார்த்துக்கிடுங்க.
20 ரூபாய்க்கு.
இவ்வளோ பழமும் 20 ரூபா. அடுத்தது வந்து மீன். என்ன மீனுமா?
சாளை.
இன்னைக்கும் சாலை. ஐஸு.
ஆமாம்.
ஐஸ் சாலை எவ்வளோ ரூபா?
50 ரூபா.
இவ்வளோ சாலையும் 50 ரூபா பார்த்துடுங்க. இது இதில் தட்டை.
அது ஒன்று தான் தட்டு. எல்லா தட்டையும் ஒன்று எடுக்கலை. ம்.
நல்லா பருவும் சாலை பார்த்துடுங்க. ஆனால் ஐஸு பாருங்க, 50 ரூபா. அப்புறம் உள்ள 2 பாக்கெட்டு பால் கிடக்கு. சரியா? இவ்வளோதான். உங்கள் ஊரில் இதெல்லாம் எவ்வளோ ரூபாய் கிடைக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சதா லைக் பண்ணுங்க. Thank you.